அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் T N P S C group four preparation syllabus wise ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மற்றொரு புறம் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாடக்குறிப்புகளை ஒவ்வொரு வகுப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆறு, ஏழு, எட்டு முடிச்சுட்டு இப்போ ஒன்பதாம் வகுப்பு போய்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு பார்க்க இருக்கிறோம். மற்றொரு புறம் நடப்பு நிகழ்வுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரியிலிருந்து பார்த்து அதையும் தனி பிளேலிஸ்டாக போட்டுக்கிட்டு இருக்கோம். மற்றொரு புறம் ஆப்டிடியூடு பார்க்க இருக்கிறோம். இறுதியாக தான் நம்ம பொது அறிவு பார்க்க இருக்கிறோம். அப்போ ஒவ்வொரு தனி பகுதிக்கும் தனி பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம். தேவைப்படும் தேர்வர்கள் பார்த்து பயன்பெறவும். இப்போ அடுத்தது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம் நம்முடைய சேனலில் வந்து நம்மளுடைய மெட்டீரியல் வந்து நிறைய நண்பர்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டாங்க. ஒரு சில பேர் வந்து ஃப்ரீயாக கேட்டிருக்காங்க. அதாவது இது ட நோக்கம் வந்து இலவசமாக கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். பட் இது டைப்பிங் பண்ணுறதுக்கான சம் சில பேருக்கு வந்து அமௌண்ட் கொடுக்க வேண்டி இருக்கிறதால நம்மளால் ஃப்ரீயாக பண்ண முடியல. அதுக்காக தான் நம்ம ஒரு பக்கத்துக்கு இரண்டு ரூபாய் நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். அதுலேருந்து கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தோம். இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்முடைய சேனலை வந்து குறைஞ்சது ஒரு நபர் பத்து சப்ஸ்கிரைபரை உருவாக்கணும். சப்ஸ்கிரைபர் உருவாக்கிட்டு அந்த பத்து பேர் ப்ரூஃபை நம்மளுடைய எனக்கு இண்டிவிஜுவலாக வாட்ஸ்அப்புக்கு அனுப்புனீங்கன்னா அந்த பத்து சப்ஸ்கிரைபருக்கு கூடுதலாக அந்த நபர் பத்து வீடியோவையும் வந்து முழுவதுமாக ப்ளே பண்ணி பார்த்துருந்துருக்கணும். இந்த ரெண்டு ப்ரூஃபையும் நமக்கு அனுப்பியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு மெட்டீரியல் நம்ம வந்து இலவசமாகவே அனுப்பலாம் அப்படின்னு முடிவு செஞ்சுருக்கோம். இதை பா ஃபாலோ பண்ணுனீங்க அப்படின்னா எங்களுக்கான வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் ப்ரூஃப் அனுப்புங்க. நாங்கள் உங்களுக்கு நீங்கள் எந்த மெட்டீரியல் வேணும் அப்படின்னு கேட்குறீங்களோ அந்த மெட்டீரியலை அனுப்புகிறோம். சொல்கிறது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஒரு நபர் பத்து சப்ஸ்கிரைபரை உருவாக்கி இருக்க வேண்டும். அந்த பத்து நபருக்கான ப்ரூஃப் எங்களுக்கு அனுப்பணும். நீங்கள் அனுப்புனீங்கன்னா அது என்னைக்கு ஜாயின் பண்ணாங்க அப்படிங்கிறத நாங்கள் வெரிஃபை பண்ணிக்குவோம். அது மட்டும் இல்லாமல் பத்து சப்ஸ்கிரைபரை உருவாக்கியது மட்டுமல்லாமல் அந்த நபர் பத்து வீடியோவை, எந்த வீடியோ வேணாலும் பத்து வீடியோவை பார்த்து பார்த்ததற்கான ப்ரூஃபை எங்களுக்கு அனுப்பியிருந்தீங்க அப்படின்னா நாங்கள் நீங்கள் கேட்குற நம்மளுக்கு ரெடியான நீங்கள் கேட்ட மெட்டீரியலை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்ப தயாராக இருக்கிறோம். இப்போ இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது ஒன்பதாம் வகுப்பு இயல் ஏழு உரைநடை. இந்திய இராணுவத்தில் தமிழர் பங்கு. பதினைந்து இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் இரண்டாம் உலகப் போரில் ஆங்கில படைகள் மலேயாவில் ஜப்பானிடம் சரணடைந்தன.
சரணடைந்தவர்களை கொண்டு ஜப்பானியர்கள் மோகன் சிங் தலைமையில் இந்திய தேசிய இராணுவம் உருவாக்கினர். ஐஎன்ஏ, இந்தியன் நேஷனல் ஆர்மி அப்படிங்கிறது. இது ஒரு தேர்வில் நானே தப்பு பண்ணியிருந்தேன். இந்தியன் நேஷனல் ஐஎன்ஏவை, அதாவது ஐஎன்ஏவை உருவாக்கியது யார் அப்படின்னு கேட்கும் பொழுது எல்லாமே நம்ம சுபாஷ் சந்திரபோஸ் தான் போட்டிருந்திருப்போம். ஆனால் இங்கே பாருங்க, சுபாஷ் சந்திரபோஸ் கிடையாது, யாரு? மோகன் சிங் அப்படிங்கிறவங்க தான் என்ன பண்ணியிருப்பாரு, இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கியவர். அதன் பிறகு அதுல வந்து தலைமையேற்றவர் தான் யாரு? சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள். இதில் ஒன்றுதான் ஒற்றர் படை. இந்திய இராணுவத்தை பற்றி அறிய ஒற்றர் படையை நீர்மூழ்கி கப்பல் மூலம் குஜராத் மற்றும் கேரளாவுக்கு அனுப்பினர். இவர்கள் வருகையை கண்டுபிடித்த ஆங்கிலேயர்கள் இந்திய இராணுவம் இவர்களை சிறையில் அடைத்தனர். சிலரை தூக்கிலிட்டனர். நேதாஜி ஐஎன்ஏவின் பொறுப்பை ஏற்க நைன்டி ஒன் நாட்கள், அதாவது தொண்ணூத்தி ஒரு நாட்கள் ஜெர்மனியிலிருந்து நீர்மூழ்கி கப்பல் மூலம் சிங்கப்பூர் வந்தார். அப்போ இந்த ஐஎன்ஏ வந்து எங்க சிங்கப்பூர்ல யார் உருவாக்கணும்? மோகன் சிங் அப்படிங்கிறவங்க உருவாக்கி இருப்பாங்க. அப்போ நேதாஜி எங்க இருந்திருப்பாங்க? ஜெர்மனியில இருந்திருப்பாரு. ஜெர்மனியிலிருந்து நீர்மூழ்கி கப்பல் மூலியமா தான் இதை இதன் தலைமையை ஏற்பதற்காக சிங்கப்பூர் வந்தார். அப்போ என்னைக்கு பதவியேற்றார்? ஒன்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் பதவியேற்றார். கூட்டத்தில் உரையாற்றிய இவர் டெல்லி நோக்கி செல்லுங்கள், அதாவது டெல்லி சாலோ என்றார். அப்போது தமிழகத்திலிருந்து பெரும் படையை திரட்டி ஐ ஐஎன்ஏவுக்கு வலு சேர்த்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இந்தியாவில் இரு இந்தியாவிலேயே அதிக உறுப்பினர்கள் படையை ஐஎன்ஏவுக்கு சேர்த்தது யார் அப்படின்னா இந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவங்க தான். அப்போ ஐஎன்ஏவின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள் தான் அப்படின்னு தில்லான் அப்படிங்கிறவங்க சொல்லியிருப்பாங்க. யார் இந்த தில்லான் அப்படின்னா இவரையும் ஐஎன்ஏவின் ஒரு தலைவராக இருந்திருப்பார். நான் மறுபடியும் பிறந்தால் ஒரு தென்னிந்திய தமிழனாக பிறக்க வேண்டும் என்று நேதாஜி கூறினார் அப்படின்னு யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா முத்துராமலிங்க தேவர் அவர்களிடம் நேதாஜி சொன்னதாக முத்துராமலிங்க தேவர் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. ஐஎன்ஏவின் வான்படை பிரிவு. நேதாஜியால் நாற்பத்தி ஐந்து வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டு ஜப்பான் இம்பீரியல் மிலிட்டரி அகாடமியில் பயிற்சி அளித்தார். இவ்வான்படை பிரிவின் பெயர் டோக்கியோ கேடட்ஸ். இவர்கள் பர்மாவில் இருந்து பயணம் செய்து சயாம் மரண ரயில் பாதையை கடந்து ஜப்பானின் கியூசு தீவை அடைந்தார்கள். அடுத்ததாக மகளிர் படை.
ஜான்சி ராணி பெயரில் பெண்கள் படை டாக்டர் லட்சுமி தலைமையில் உருவாக்கப்பட்டது. ஜான்சி பெயரில் ஜான்சி ராணி பெயரில் பெண்கள் படை டாக்டர் லட்சுமி தலைமையில் உருவாக்கப்பட்டது. பெண்கள் படையில் சிறந்து விளங்கியோர் ஜானகி ராஜாமணி. நேதாஜி அமைத்த தற்கால அரசியல் அரசில் இருந்த தமிழர்கள் கேப்டன் லட்சுமி சிதம்பரம் லோகநாதன். அதாவது கேப்டன் லட்சுமி, சிதம்பரம் லோகநாதன் ரெண்டு பேர். நேதாஜி படையில் இருந்த கேப்டன் தாசன் சுதந்திர இந்தியாவின் செசல்ஸ் நாட்டு தூதுவராக பணியாற்றினார். இரண்டாம் உலகப் போர்க்காலம். நேதாஜியை கண்டு கோபமடைந்த ஆங்கில பிரதமர் சர்ச்சில். நேதாஜியை கண்டு கோபம் அடைந்தவர் ஆங்கில பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சில். மலேயா தமிழர்களின் ரத்தம் நேதாஜியின் மூளையில் கட்டியாக உள்ளது அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா சர்ச்சில். அதுக்கு இவர் ரிப்ளை கொடுத்திருப்பாரு, தமிழினம்தான் ஆங்கிலேயர்களை அழிக்கும் அப்படின்னு நேதாஜி வந்து சர்ச்சிலுக்கு ரிப்ளை பண்ணியிருப்பாரு. பதினெட்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் ஐஎன்ஏ ஆங்கிலேயரை வென்று எந்த இடத்துலனா மணிப்பூரில் உள்ள மொய்ராங் எனும் இடத்தில் ஆங்கிலேயரை வென்று மூவர்ண கொடியை ஏற்றியது. ஐஎன்ஏவை சேர்ந்த பதினெட்டு இளைஞர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலில் சென்னை சிறையில் தூக்கிலிடப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் பதினெட்டு வயதான ராமு தூக்கிலிடப்பட்டார். நேதாஜியின் பொன்மொழிகள்: விடுதலையினால் உண்டாகும் மகிழ்ச்சியும் சுதந்திரத்தினால் உண்டாகும் மன நிறைவும் வேண்டுமா? அதற்கான விலை துன்பமும் தியாகமும் தான். இரவில் இருண்ட நேரங்களில் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். சமத்துவத்திற்கு போராடுவதே சிறந்த நற்குணம். இது எல்லாமே நேதாஜியின் பொன்மொழிகள். அடுத்ததாக இந்த நூலை, அதாவது இந்திய தேசிய இராணுவம் தமிழர் பங்கு எனும் நூலை எழுதியது மாசு அண்ணாமலை. இந்நூலுக்கு தமிழக அரசின் பரிசு கிடைத்தது. அடுத்ததாக செய்யுள் சீவக சிந்தாமணி. இதில் உள்ள பாடல் வரிகள்: காய்மாண்ட தெங்கின் பழம் வீழ, வள்ளல் கைத்தல மாந்தரின் மால்வரை, நெறிமறுப்பு எருமையின் ஒருத்தல் நீள் இனம், சொல் அரும் சூழ் பசும் பாம்பின் தோற்றம் போல், அடிசில் வைகல் ஆயிரம் அறப்புறமும் ஆயிரம், நற்றவம் செய்வார்க்கு இடம் தவம் செய்வார்க்கும், இது எல்லாமே சீவக சிந்தாமணியில் உள்ள பாடல் வரிகள். இதில் உள்ள பொருள்கள் தெங்கு தேங்காய், இசை புகழ், வருக்கை பலாப்பழம், நெற்றி உச்சி, மால்வரை பெரிய மலை, மடுத்து பாய்ந்து, கொழுநிதி திரண்ட நிதி, மருப்பு கொம்பு, வெறி மனம், கழனி வயல், செறி சிறந்த, இரிய ஓட, சூல் கரு, அடிசில் சோறு, மடிவு சோம்பல், கொடியனார் மகளிர், நற்றவம் பெருந்தவம், வட்டம் எல்லை, வெற்றம் வெற்றி. இது எல்லாமே பொருள்கள். இலக்கண குறிப்பு. நற்றவம் தண்டகல் இது பண்புத்தொகை. செய்கோலம் வினைத்தொகை. தேமாங்கனி என்றால் தேன் போன்ற மாங்கனி, இது உவமைத்தொகை. தேர்ந்த பெயரெச்சம். விளைக இறைஞ்சி வினையெச்சம். கொடியனார் இடைக்குறை. பகுபத உறுப்பிலக்கணம். இறைஞ்சி, இறைஞ்சு கூட்டல் ஈ. இறைஞ்சு என்பது பகுதி, ஈ என்பது வினையெச்ச விகுதி. ஓம்புவார், ஓம்பு கூட்டல் இவ் கூட்டல் ஆர். ஓம்பு பகுதி, இவ் எதிர்கால இடைநிலை, ஆர் பலர்பால் வினைமுற்று விகுதி. நூல் குறிப்பு. சீவக சிந்தாமணி ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று. விருத்தப்பாக்களால் உருவான முதல் காப்பியம். இதில் உட்பிரிவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இலம்பகம். சீவக சிந்தாமணியின் உட்பிரிவுகள் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இலம்பகம். இதுல எத்தனை இலம்பகங்கள் இலம்பகங்கள் இருக்கு அப்படின்னா பதிமூன்று இலம்பகங்கள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்னா நாமகள் இலம்பகம், கோவிந்தையார் இலம்பகம், கந்தருவதத்தையார், குணமாலையார், பதுமையார், கேமசரியார், கனகமாலையார், விமலையார், சுடமஞ்சியார், மண்மகள், பூமகள், இலக்கணையார், முத்தி என பதிமூன்று இலம்பகங்கள் சீவக சிந்தாமணியில் உள்ளன. இந்நூலின் வேறு பெயர் என்னன்னு சொன்னோம்னா மனநூல் அப்படின்னு சொல்றாங்க.
சீவக சிந்தாமணியின் ஆசிரியர் யார் அப்படின்னா திருத்தக்க தேவர். இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர். இவர் வாழ்ந்த காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. சீவக சிந்தாமணிக்கு முன் நரிவிருத்தம் எனும் நூலை திருத்தக்க தேவர் எழுதியிருப்பார். இரண்டாவது செய்யுள் முத்தொள்ளாயிரம். பாடல் சேர நாட்டை பற்றியது. அல்லல் பழனத்து அறக்காம்பல் வாயவிழ வெள்ளம் தீப்பட்டது என வெறீஇப் புள்ளி இப்புள்ளினத்தாம் கை சிறகால் பார்ப்பொடுக்கும் கவ்வை. இந்த பாடலில் தற்குறிப்பேற்று அணி வந்திருக்கும். இதில் உள்ள பொருள்கள் அல்லல், சேறு, பழனம், நீர்மிக்க வயல், வெறி, அஞ்சி, பார்ப்பு, குஞ்சு. இரண்டாவதாக சோழ நாட்டை பற்றிய பாடல். காவல் உழவர் களத்து அகத்து போர் ஏறி நாவலோ என்றிசைக்கும் நாளோதை என்ற பாடல். இதில் உவமையணி வந்து வந்துள்ளது. இதில் உவமையணி பயின்று வந்துள்ளது. அடுத்ததாக பாண்டிய நாடு. நந்தின் இளஞ்சினையும் புன்னகை குவி மொட்டும் பந்தர் இளங்கமுகின் பாலையும் என்ற பாடல். இதில் உவமையணி இதிலேயும் உவமையணி பயின்று வந்துள்ளது. பொருள்: நந்து என்றால் சங்கு, கமுகு என்றால் பாக்கு, முத்தம் என்றால் முத்து. இலக்கண குறிப்பு: அஞ்சி பெயரெச்சம், வெண்குடை இளங்கமுகு என்றால் பண்புத்தொகை, கொல் யானை குவி மொட்டு வினைத்தொகை, வெறி சொல்லிசை அளபெடை. பகுபத உறுப்பிலக்கணம். கொண்ட எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா கொல் பிராக்கெட்ல இன் கூட்டல் இட்டு கூட்டல் அ. இதில் கொல் என்பது பகுதி, இன் ஆனது விகாரம், இட் இறந்த கால இடைநிலை, இ பெயரெச்ச விகுதி. முத்தொள்ளாயிரம் வெண்பாவால் ஆனது. மூன்று மன்னர்களை பற்றி பாடப்பட்ட தொள்ளாயிரம் பாடல்களை கொண்டது. இதனுடைய முழு நூல்கள் கிடைக்கவில்லை. ஆசிரியர் பெயரும் அறிய முடியவில்லை. ஆசிரியர் ஐந்தாம் நூற்றாண்டாக இருக்கலாம் என கணிக்கப்படுகிறது. புறத்திரட்டு என்னும் நூலில் இருந்து நூத்தி எட்டு செய்யுள்கள் கிடைத்துள்ளன. சேர நாட்டை அச்சமில்லாத நாடாகவும், சோழ நாட்டை ஏற்கள போர்க்கள சிறப்புடைய நாடாகவும், பாண்டிய நாட்டை முத்துடை நாடாகவும் இப்பாடல் கூறுகிறது. அடுத்த செய்யுள் மதுரை காஞ்சி. பாடல்: மனு உற ஆழ்ந்த மணிநீர் கிடங்கின் விண் உற ஓங்கிய பல்படை பரிசை என்ற பாடல் உள்ளது. பொருள்கள்: புரிசை மதில், அணங்கு தெய்வம், புழை சாளரம், மாக்கால் பெருங்காற்று, முன்னீர் கடல், பனை முரசு, கயம் நீர்நிலை, ஓவு ஓவியம், நியமம் அங்காடி. இலக்கண குறிப்பு: ஓங்கிய பெயரெச்சம், நிலைஇய சொல்லிசை அளபெடை, வாயில் இலக்கண போலி, மாக்கால் உரிச்சொல் தொடர், முழங்கிசை இமிழிசை இவை வினைத்தொகை, நெடுநிலை முன்னீர் பண்புத்தொகை, மகிழ்ந்தோர் வினையால் அணையும் பெயர். அடுத்ததாக பகுபத உறுப்பிலக்கணம். ஆழ்ந்த ஆழ் அப்படிங்கிறது பகுதி. அடுத்ததாக இத்து இந்து ரெண்டும் வரும். அடுத்தது இத்து கூட்டல் ஆ, ஆ அப்படிங்கிறது பெயரெச்ச விகுதி. இதில் இத்து என்பது சந்தி, இங்கு வரக்கூடிய இத்து என்பது சந்தி, இந்தானது விகாரம், இந்த இத்தானது இறந்த கால இடைநிலை. அடுத்ததாக ஓங்கிய, ஓங்கு கூட்டல் ஈ கூட்டல் இன் கூட்டல் ஈ கூட்டல் அ, ஓங்கு கூட்டல் ஈ பிராக்கெட்ல இன் கூட்டல் ஈ கூட்டல் அ. இதில் ஓங்கு என்பது பகுதி, ஈ இன் அப்படிங்கிறது இறந்த கால இடைநிலை, ஈ உடம்படு மெய், ஆ பெயரெச்ச விகுதி. மகிழ்ந்தோர், மகிழ் கூட்டல் இத்து பிராக்கெட்ல இந்து கூட்டல் இத்து கூட்டல் ஓர், மகிழ் பகுதி, இத்து சந்தி, இந்து விகாரம், இத் இறந்த கால இடைநிலை, ஓர் பலர்பால் வினைமுற்று விகுதி. அடுத்ததாக நூற்குறிப்பு. மதுரை காஞ்சி. ஆசிரியர் மாங்குடி மருதனார். பத்துப்பாட்டு நூல்களுள் ஒன்று. காஞ்சி என்றால் நிலையாமை என்று பொருள். மதுரை மற்றும் நிலைமை நிலையாமையை பற்றி கூறுவதால் மதுரை காஞ்சி என்றாயிற்று. மொத்தம் எழுநூத்தி எண்பத்தி இரண்டு அடிகளில் முன்னூத்தி ஐம்பத்தி நான்கு அடிகள் மதுரையை பற்றியதால் பெருகுவள மதுரை காஞ்சி என்பர். பாட்டுடை தலைவன் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். ஆசிரியர் மாங்குடி மருதனார். மாங்குடி எனும் ஊரை சேர்ந்தவர். இந்த மாங்குடி அப்படிங்கிற ஊர் வந்து திருநெல்வேலியில் உள்ளது. எட்டு தொகையில் பதிமூன்று பாடல்களை இந்த மாங்குடி மருதனார் பாடியுள்ளார். தெரிந்து கொள்வோம். பொறிமயிர் வாரணம் கூட்டுரை வயமா புலு புலியொடு குழும இந்த அடிகள் மூலம் மதுரையில் வனவிலங்கு சரணாலயம் இருந்த செய்தியை மதுரை காஞ்சி மூலம் அறியலாம். இதுல என்ன சொல்றாங்க? மதுரையில் வனவிலங்கு சரணாலயம் இருந்ததாக இப்பாடல் வரிகள் கூறுகிறது. அடுத்ததாக விரிவானம் சந்தை என்னும் தலைப்பில் நாலங்காடி, பகலில் செயல்படும் கடை வீதி தான் நாலங்காடி. அல்லங்காடி அப்படின்னா இரவில் செயல்படும் கடைவீதி. மக்கள் நாகரிகம் குறிஞ்சி நிலத்தில் தோன்றி முல்லை நிலத்தில் வளர்ந்து மருதத்தில் முழுமையடைந்தது. தாவணி என்றால் சந்தை என்று பொருள். இதான் நமக்கு மதுரையில் மாட்டு தாவணி அப்படிங்கிற ஊர் போயிருக்கோம் அப்படின்னா நாங்கள் மாட்டு சந்தை நடந்ததாக நம்பப்படுது. அப்ப தாவணி என்றால் சந்தை என்று பொருள். தக்காளி முதல் தங்கம் வரை கிடைக்கக்கூடிய ஒரே சந்தை தமிழகத்தில் எது அப்படின்னா போச்சம்பள்ளி அப்படின்னு சொல்றாங்க. இது ஞாயிற்றுக்கிழமைகளில் வாரந்தோறும் நடைபெறும். இது கிருஷ்ணகிரியில் உள்ளது. மாட்டுச்சந்தை புகழ்பெற்ற இடம் மணப்பாறை. ஆட்டுச்சந்தை அய்யலூர். காய்கறி சந்தை ஒட்டன் சத்திரம். பூச்சந்தை தோவாலாய், இது நாகர்கோவிலில் உள்ளது. ஜவுளி சந்தை ஈரோடு. கருவாட்டு சந்தை காராமணிக்குப்பம் கடலூரில் உள்ளது. மீன் சந்தை நாகைப்பட்டினம். கூடுதல் தகவல்: பொதிகை ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே என்ற பாடலை எழுதியவர் மருதகாசி. அடுத்ததாக கற்கண்டு இலக்கண பகுதி ஆகு பெயர் எனும் தலைப்பில் ஒன்றின் இயற்பெயர் அதனோடு தொடர்புடைய மற்றொன்றிற்கு தொன்று தொட்டு ஆகி வருவது. இந்த ஆகு பெயர் வந்து மொத்தம் பதினாறு வகைப்படும். அவற்றுள் சிலவற்றை இந்த வகுப்பில் காணலாம். முதலாவதாக பொருளாகு பெயர். இதுக்கு வேறொரு பெயரும் இருக்கு, முதலாகு பெயர் என்று. எடுத்துக்காட்டு முல்லையை தொடுத்தாள். இடவாகு பெயர் வகுப்பறை சிரித்தது. காலவாகு பெயர் கார் அறுத்தான். சினை ஆகு பெயர் மறுக்கொழுந்து நட்டான். மறிக்கொழுந்துன்னு வரும், மறிக்கொழுந்து நட்டான். பண்பாகு பெயர் மஞ்சள் பூசினாள். தொழிலாகு பெயர் வற்றல் தின்றான். கருவியாகு பெயர் வானொலி கேட்டு மகிழ்ந்தான். காரியவாகு பெயர் பைங்கூழ் வளர்ந்தது. கருத்தாவாகு பெயர் அறிஞர் அண்ணாவை படித்திருக்கிறேன். இதுதான் கருத்தாவாகு பெயர். எண்ணளவை அப்படின்னா ஒன்று பெற்றால் நன்று. எண் எண்ணி எண்ணிக்கையை குறிப்பது எண்ணளவை ஆகு பெயர். எடுத்தல் அளவை அப்படின்னா வெயிட் போடுறது. எடுத்தல் அளவை ஒரு கிலோ கொடு. முகத்தல் அளவை அப்படின்னா திரவங்களை அளவிடுதல். ஒரு லிட்டர் லிட்டர் கணக்கில் வாங்குவது முகத்தல் அளவை, ஒரு லிட்டர் வாங்கு. நீட்டல் அளவை அப்படின்னா நீளத்தை அளவிடல், நீளம் அகலத்தை அளவிடுதல், இது நீட்டல் அளவை. ஐந்து மீட்டர் வாங்கு, இதுவை ஆகு பெயர். அடுத்ததாக மதிப்பீட்டு வினாக்கள். இந்திய தேசிய இராணுவம் யாரின் தலைமையில் உருவாகியது என்பது வினா. இதுக்கு பெரும்பாலும் நாம ஏற்கனவே சொன்னது போல சுபாஷ் சந்திரபோஸ் தான் சொல்லியிருப்பாங்க, அவர் கிடையாது. யார் உருவாக்கியிருப்பாங்க அப்படின்னா மோகன் சிங் அவங்களுடைய தலைமையில் எந்த நாட்டு மக்கள், ஜப்பானியர்கள் தான் தான் இந்த இது உருவாக்கியது. அடுத்ததாக கூற்று. இந்திய தேசிய இராணுவ படை தலைவராக இருந்த தில்லான் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்தான் என்றார். காரணம், இந்திய தேசிய இராணுவத்திற்கு வலு சேர்த்த பெருமைக்குரியவர்கள் தமிழர்கள். அப்ப இந்த இரண்டு காரணங்களும் சரியானது. கூற்றும் காரணமும் சரி. வெற்றி கமழ் கழனியுள் உழுநர் வெள்ளமே இவ்வடி உணர்த்தும் பொருள் யாது? வெற்றி கமழ் கழனியுள் உழுநர் வெள்ளமே அப்படின்னா இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்க்குறோம். மனம் கமழும் வயலில் உழவர் வெள்ளமாய் உழுதிருந்தனர், இதுவா? வறண்ட வயலில் உழவர் வெள்ளமாய் அமர்ந்திருந்தனர், இதுவா? செறிவான வயலில் உழவர் வெள்ளமாய் கூடியிருந்தனர், இதுவா? பசுமையான வயலில் உழவர் வெள்ளமாய் நிறைந்திருந்தனர், இதுவா? இதுல எதில் சரியானதுன்னா மனம் கமழும் வயலில் உழவர் வெள்ளமாய் உழுதிருந்தனர். சொல்லும் பொருளும் பொருந்தியுள்ளதை கண்டறிக. வறுக்கை என்றால் இருக்கை என்பது தவறு. புல் அப்படின்னா தாவரம், தவறு. அல்லல் என்றால் சேறு, தவறு. மடிவு என்றால் தொடக்கம், இதுதான் சரியான விடை. மடிவு என்றால் தொடக்கம். அந்தம் சொல்றோம்ல, அந்தம் அப்படின்னா தொடக்கம், இது மடிவு என்று படும். நச்சிலை வேல் கோகோதை நாடு, நல் யானை கோக்கிள்ளி நாடு, இத்தொடர்களில் குறிப்பிடப்படுகின்ற நாடுகள் எது? அதாவது கோகோதை நாடுனா என்ன, கோக்கிள்ளி நாடு என்றால் என்ன? நல் யானை கோக்கிள்ளி நாடு என்பது சோழ நாட்டை குறிக்கும். அதாவது கோகோதை நாடு என்பது சேர நாடு, கோகோதை நாடு என்பது சேர நாடு, நல்யானை கோக்கிள்ளி நாடு என்பது சோழ நாடு. அடுத்ததாக இளங்கமுகு செய்கோலம், இது ரெண்டுக்கும் உள்ள இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னு கேட்கிறோம். இளங்கமுகு அப்படிங்கிறது இது பண்பு தொகையை குறிக்கக்கூடியது. இளம் கமுகு அப்படிங்கிறது பண்பு தொகை. செய்கோலம் மூன்று காலத்தையும் உணர்த்தி வரும், இது வினைத்தொகை. நயம் பாராட்டுக.
வயலிடை புகுந்தாய் மணிக்கதிர் விளைத்தாய் என்ற பாடல் வரி இடம்பெற்றிருக்கும். இப்பாடலை எழுதியவர் வாணிதாசன் அவர்கள். அகராதியில் காண்க. ஈகை என்றால் கொடை, உதவி. குறும்பு என்றால் சேட்டை, விளையாட்டு, செயல். கோன் அரசன், தலைவன். புகழ் என்றால் சொல், அடைக்கலம், தஞ்சம் தஞ்சம். மொயம்பு என்றால் வலிமை. அடுத்ததாக பண்பு தொகைகளை இட்டு நிறைவு செய்க. கொடுத்திருக்கிற வார்த்தைகள் இன்னோசை, பேரொளி, சிற்றோடை, பேரின்பம், பைங்கிளி, பேரூர், செந்தாமரை. இதற்கு வாக்கியங்கள்: மானாமதுரை ஒரு அழகான பேரூர். நீண்ட வயல்களும் சிற்றோடைகளும் நிறைந்த அவ்வூரின் நடுவே வானுயர்ந்த கோபுரத்துடன் கூடிய கோவில் குளத்தில் எங்கும் செந்தாமரை. பாருங்க, செந்தாமரை, பேரூர், பேரூர். செந்தாமரை பூக்கள் மலர்ந்துள்ளன. கதிரவன் பேரொளி வீசிட கதிரவன் பேரொளி வீசிட சோலை பைங்கிளிகளின் இன்னோசை கெண்டு சோலை பைங்கிளிகளின் இன்னோசையை கேட்போரை பேரின்பம் அடைய செய்கிறது. இது பண்பு தொகைகள் இட்டு நிறைவு செய்தல். அடுத்ததாக கலை சொற்கள். மரப்போர் ரெஸ்லிங், இந்திய தேசிய இராணுவம் இந்தியன் நேஷனல் ஆர்மி, செவ்வியல் இலக்கியம் கிளாசிக்கல் லிட்ரேச்சர், நாட்டுப்புற இலக்கியம் ஃபோல்க் லிட்ரேச்சர். அறிவை விரிவு செய், ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்ற நூலை எழுதியது மு. மேத்தா. தமிழ் பழமொழிகள் கிவா ஜெகநாதன். இருட்டு எனக்கு பிடிக்கும், அன்றாட வாழ்வில் அறிவியல். இருட்டு எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது எதை பற்றியது அப்படின்னா அன்றாட வாழ்வில் அறிவியல், அறிவியல் நூலை பற்றியது. இந்த நூலை எழுதியது யார் அப்படின்னா சே தமிழ்ச்செல்வன் அவர்கள். அப்ப இது வரைக்கும் பார்த்தது ஒன்பதாம் வகுப்பு இயல் ஏழு. அடுத்த காணொலியில் ஒன்பதாம் வகுப்பு இயல் எட்டை காணலாம். நன்றி, வணக்கம்.